உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிருக்கு இணையான உறவுகளே, நாள்தோறும் காலை பொழுதில் கண் விழிக்கிறோம், கடவுளை தொழுகிறோம், கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். நாள்தோறும் அவருடைய கிருபைகள் நமக்கு புதியவைகளாய் இருக்கிறது. ஒவ்வொரு விடிகாலை பொழுதும் நமக்கு ஓராயிரம் அதிசயங்களை நமக்குள்ளே கற்றுத்தருகிறது. காலையில் கர்த்தர் நம்மை கண் விழிக்கச் செய்கிறாரே, அதற்கு காரணம் என்ன? அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு தியானிக்கப் போகிறேன். இன்றைக்கு நாம் சற்று நேர தியானத்திற்கு ஆதாரமாக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். இந்த வசனத்தினுடைய பிற்பகுதியை முதலில் வாசித்துவிட்டு முதற் பகுதியை இரண்டாவது வாசித்தால் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி இப்படி சொல்கிறது: காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். காலையில் உறங்கி கிடக்கிற நம்மை கர்த்தர் எழுப்புகிறார். கர்த்தர் எழுப்புகிறதினால்தான் நாம் கண் விழிக்கிறோம். பலர் கண்மூடி போகிறார்கள், மண்மறைந்து போகிறார்கள். ஆண்டவரோ நம்மை கிருபையாய் ஒரு நாளை காணும்படி நம்முடைய ஆயுசிலே ஒரு நாளை அதிகமாக நமக்கு கூட்டி தருகிறார். நமக்கு அவர் கற்றுத் தருகிறார். காலையில் எழுந்து ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவரை துதித்து ஜெபித்து அவரை ஆராதித்து பின்னர் வேத புத்தகத்தை திறந்து நம் வசனங்களை வாசிக்கிற பொழுது அவர் நமக்கு புதிய புதிய வசனங்களையும் அதன் விளக்கங்களையும் நமக்கு கற்றுத் தருகிறார். ஒரு ஊழியக்காரனுக்கு அல்லது சுவிசேஷகனுக்கு அல்லது அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகிற விசுவாசிக்கு கர்த்தர் காலைதோறும் வசனங்களை கற்றுக் கொடுக்கிறாரே, அது எதற்காக தெரியுமா? அது நமக்காக மட்டுமல்ல, எங்கோ ஒருவன் இளைப்படைந்து கிடக்கிறானே, இதயத்தில் சோகத்தை சுமந்து கொண்டு துவண்டு போய் கிடக்கிறானே, அவனுக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை சொல்லும்படிக்கு கர்த்தர் நமக்கு கல்விமானின் நாவை தருகிறாராம். கல்விமான் நிரம்ப புத்தகங்களை படித்தவன், வாழ்க்கையை நிதானித்து அறிந்தவன், ஞானத்தை தன் மூளைக்குள்ளே பொதிந்து வைத்திருக்கிறவன். அவன் வாயிலிருந்து ஒழுகுகிற வார்த்தைகள் இருக்கிறதே, அது தேனை போல இன்பமாக இருக்கும். அறிவு நிறைந்ததாக, ஆறுதல் தருவதாக அந்த வார்த்தை இருக்கும். அப்படித்தான் கர்த்தர் நமக்கு கல்விமானின் நாவை தருகிறார். ஏன் தெரியுமா? இளைப்படைந்து கிடக்கிறவனுக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை இளைப்படைந்தவனுக்கு சொல்லும்படியாக, இளைப்பாறுதலுக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்லும்படியாக கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில் கடன் பிரச்சனையோடு, வியாதியோடு, உபத்திரவத்தோடு, எதிர்காலத்தில் எதிர்கொள்ள இயலாத பிரச்சனைகளை மனதிலே தாங்கிக் கொண்டு துவண்டு போய் கிடக்கிறீர்களே ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன். கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை கைவிடவே மாட்டார். இந்த நாள் மட்டுமல்ல, வருகிற எல்லா நாளும் உங்களுக்கு இனிதாக அமையட்டும். இந்த காலை பொழுதை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.